வந்து மில் லதுன்ஹு. ஓகேவா? அடுத்தது வந்து காஃப் காஃப் பேஷ் கு லாம் பேஷ் லு குழு லு குழு ஷத் இருக்கிறதுனால குல்லு அழுத்தம் கொடுத்து சொல்கிறோம். இந்த இடத்துல ஷத் இருக்கிறதுனால இந்த லாம இதோட சேர்த்து சொல்கிறோம். குல்லுல் ல ஹ பேஷ் ஹ உல்டா பேஷ் ஹூ குல்லுல் லஹூ. ஓகேவா? எவ்வளோ வந்து நம்ம குணா செய்யாமல் ஓதும்போது அந்த ஒரு ஒரு எழுத்தும் உச்சரிப்புகளில் அவ்வளோ தெளிவாக புரியணும். அதுதான் வந்து குணா செய்யாமல் ஓதுறதுக்கு உண்டான அடையாளம். புரியுதா? அடுத்தது யாஜபரிய காஃப் நூன் பேஷ் குன் யக்குன் லாம் ஜபல்ல ஹ உல்டா பேஷ் ஹூ லஹு. இங்கே என்ன செய்யணும்? இந்த நூனுக்கு நூனை விட்டுணும். இது இருக்குந்தா இதை மட்டும்தான் நம்ம அழுத்தம் கொடுத்து ஓதணும், ஷத்து இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். யக்குல் லஹூ. ஓகேவா? ராஜா ஜி ரிசு காஃப் தோ ஜபர் கண் ரிசு கண்ணு லாம் ஜபல்ல காஃப் மீம் பேஷ் கும் லக்கும் ரிசு கல் லக்கும்.